ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள் என்ன கலகலன்னு என்னோட மாடி தோட்டத்தை கீரை ஆர்கானிக்காக வளர்த்தது எல்லாம். இதுக்கு எந்த பூச்சி மருந்தும் நான் போடலை. அரிசி கழுவுன தண்ணி வீஸ் வேஸ்ட்டாக இருக்கிற க காய்கறி கழிவுங்க மக்க வச்சு மாட்டுத்தொழு உரம் இதெல்லாம் வச்சு தான் நான் போட்டுட்ருக்கேன். பாருங்கள் என்ன நல்லா வந்துட்டுருக்கு எல்லாம். அந்த முல்லைப்பூ செடி ப்ரூனிங் பண்ணி விட்டேன், கீ மல்லியும் ப்ரூனிங் பண்ணி விட்டேன். கனகாமரம் எல்லாமே நல்லா வருது தழைஞ்சு. இப்போ தான் இவ்வளோ நாளாக வந்து ஒரு மழையே இல்லாமல் எல்லாம் காஞ்சி போயிருந்தது. இது கீழே மாடி தோட்டத்தில் இல்லை, கல கலன்னு இந்த தண்டு கீரை பாருங்கள் எவ்வளோ கல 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 கலன்னு இப்போ தழைஞ்சி வந்துருக்குது. இது ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. இதை பறிக்கணும் பறிக்கணும்னு நினச்சேன். சரி வீடியோ எடுக்கணுமே டைம் கிடைக்காம இருந்தேன். இன்றைக்கி தான் அதை பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். தண்டுக்கீரை கூட்டு செய்யலான்னு இருக்கேன். கூட்டு செஞ்சு வீடியோ போட போகிறேன் பாருங்கள். இதெல்லாம் எடுத்துன்னு வந்து பறித்து வச்சுட்டு போயிட்டு லைவ் போடலான்னு போனேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா கலகலன்னு இருக்குது. வீடியோ எனக்கு யாரும் பிடிக்கிறதுக்கு இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க. அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் காட்டுறேன், ஓரளவுக்கு நல்லா தெரியுது. அவ்வளோதான். ஃபுல்லாக ஆ இப்போது கரெக்டாக தெரியுது. இந்த மாதிரி நானே பண்ணி எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த கீரை ஃபுல்லாக கிடச்சிது. நமக்கு தேவையான கீரை சரியாக போச்சு, தாராளமாக போச்சு. எல்லா கீரையும் பறிக்கிறேன் பாருங்கள். இன்னும் அந்தாண்ட இருக்காது, இப்போ பறிக்கிறேன். அது பசலைக்கீரை. அது அந்த பசலைக்கீரையும் பறிச்சுக்கிட்டேன். வேறு இடத்துல இன்னொரு இடத்துலையும் இருக்குது பசலைக்கீரை, அதையும் பறித்து எடுத்துகிட்டு வந்து மொத்தமாக சேர்த்தா நல்லா ஒரு ரெண்டு கட்டு கீரை கிடச்சிது. நமக்கு தேவையான அளவு கல கல கலன்னு ம எந்த மருந்து பூச்சி மருந்தும் போடாமல், உரம் எ எதுவும் தே கெமிக்கல் உரம் இல்லாமல் தயாரித்த ஒரு கீரை ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இது அந்த பசலைக்கீரை கொஞ்சமும் இந்த கீரை கொ இந்த தண்டு கீரை கொஞ்சமும் இங்கே இருந்தது. இது தண்டு கீரை ஒரு கட்டு கீரை கிடச்சிது, பசலைக்கீரை கொஞ்சம் தான் கிடச்சிது. வேறு இன்னொரு இடத்துல இருக்குது, அதையும் பறிச்சுட்டு வரலாம். பறிச்சுட்டு வந்தாக்கா மொத்தமாக சேர்த்து சரியாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் முன்னாடியெல்லாம் இருக்கும் அந்த வெயில் காலத்துக்கு வந்து ப இந்த வெள்ளை பூச்சிங்க இருக்கும், அது இப்போ இல்லை. எல்லா செடியிலையும் நல்லா கல கல கலன்னு வருது பாருங்கள். பசலைக்கீரை வேறு இடத்துல இருந்தது, அதை அதையும் சேர்த்து பறிச்சுன்னு வந்து பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இது வந்து சுகர் ரெடியூஸ் ஆகும் இந்த பசலைக்கீரை. சுகர் இருக்கிறவங்க எடுத்து சாப்பிட்டா நல்லா சுகர் ரெடியூஸ் ஆகும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது பாருங்கள். இது மாதிரி நீங்களும் உங்கள் தோட்டம் வச்சு இது மாதிரி செஞ்சு நம்ம தேவைக்கு நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம்.
தான். தவறாமல் நீங்களும் இது மோ இது போல் செடிங்க எல்லா செடிகளும் வாங்கின்னு வந்து, பெரும்பாலும் நான் நிறைய கீரை காய்கறிங்க எதுவும் சரியாக வாங்க மாட்டேன். நான் என்னோடய மாடி தோட்டத்தில் இருந்தே எல்லாமே பறிச்சுக்குவேன். முந்தா நேற்று சேப்பங்கிழங்கு, அதுவும் என்னோடய வீட்டு இதே அது. தோ நேற்று வந்து க முருங்கைக்காய் காரக்குழம்பு செஞ்சேன், அதுவும் என்னோடய வீட்டு இதே. பாருங்கள், இவ்வளோ இருக்குது பாருங்கள். என்னோடய மாடி தோட்டத்தில் தான் இதெல்லாம் கிடைக்கிறது. என் தேவைக்கு நான் பூர்த்தி பண்ணிக்கிறேன். அடுத்தவங்க கிட்டே போய் ஒரு பஜார்லேயோ ஒரு காய்கறி கடையிலையோ வாங்குறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ.